இந்த ரெண்டு பேரையும் எங்கிட்ட துப்பாக்கியை கொடுங்க, நான் சுட்டு கொண்டுட்டு போயிடுவேன். நானும் சுட்டு சுட்டு போகிறேன்.
நீங்களும் கோட்ஸே மாதிரியே பேசுறீங்களே.
கோட்ஸே மாதிரி தான் ஆள் வேணும். இன்னைக்கு கோட்ஸே மாதிரி ஆள் தான் வேணும். இல்லை அந்த அகிம்சை கிஹிம்சை எல்லாம் வாயில் வச்சுக்க வேண்டியதுதான்.
மோடியெல்லாம் ஒரு மனுஷனா? மோடிங்கிறது போடி, திருப்பி போட்டால் போடி. போடினா என்ன? மொட்டை.
9 ஆண்டு காலமாக இருக்கான். ஏதாவது உருப்படியாக ஒன்றே ஒன்று செஞ்சேன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அவர் நிர்மலா சீதாராமனுக்கு செய்வார், குஷ்புக்கு செய்வார், காயத்ரி ரகுராமுக்கு செய்கிறாரு. இப்படிப்பட்டவங்க தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரே தவிர நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யலை.
ஆமாம், நம்ம தமிழ்நாடு குட்டிச்சவராகிறதுக்கு காரணம் திருட்டு தேடியா பசங்க. இந்த பசங்க யார்? ஸ்டாலின். அவன் சென்ட்ரல் போர்டு ஸ்கூலை வச்சு நடத்தி விட்டு அங்கே இந்தியா சொல்லி கொடுத்துவிட்டு கார்பரேஷன் ஸ்கூலில் இந்திய படிக்காதன்னு சொல்லி மக்களை சார் வஞ்சிக்கிறான் சார்.
இல்லை, நரேந்திர மோடி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கள்ள ஓட்டு போட்டால் மட்டும் மிஷினை வச்சு ஏமாத்தினா மட்டும்தான் நரேந்திர மோடி வருவார்.
காங்கிரஸுக்கு தான் நான் ஓட்டு போடுவோம். எங்கள் ஓட்டு வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல.
நாட்டில் நிறைய பேர் இன்னும் இப்போ கொஞ்சம் பிச்சை எடுத்திருக்காங்க, இன்னும் ஃபுல்லாக பிச்சை எடுப்பாங்க.
இந்தியாவில் என்னைக்கு ரிசர்வேஷன் இலவசமெல்லாம் போகிறதோ அன்றைக்கி தான் அந்த நாடு என்றைக்கு வளரும். இல்லைன்னா வளரவே வளராது.
கோயில் கட்டினா அதில் வரிசையாக பிச்சை எடுக்க முடியும். உட்கார்ந்தது வருமானம் வராது. அவனுக்கு மற்ற வேலை செய்யவும் தெரியாது. ஆட்டுவான், மணி அடிப்பான், அதை வச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான்.
மோடி சப்போர்ட்டர் கிடையாது, பிஜேபி வந்தால் நல்லது சார்.
100% 100க்கு 100% வந்து நரேந்திர மோடி தான் வருவார்.
மோடி மாத்திரம் வரக்கூடாது. மோடி வந்தால் நமக்கு நாம தான்.
மத்தியில் வந்து காங்கிரஸ் தான் வரணும்.
பிஜேபி வரணும்னு ஆசை.
நாங்கள் போடுற ஓட்டே வேஸ்ட்டு தான்.
வந்து அதை குறைச்சிருவாங்களா? குறைச்சா ப்ராமிஸ் பண்ண சொல்லுங்க.
ஏன்னா இப்போ போகிற போக பார்த்தா சர்வாதிகார ஆட்சி மாதிரி நடந்துன்னு இருக்கு இன்னைக்கு நாட்டில்.
பழைய சோறு.com. பழைய சோறு, கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் மற்றும் டயபெட்டிஸ் உணவுகள் உங்கள் இல்லம் தேடி.
For franchisee call 8124845555.
2024 நாடாளுமன்ற தேர்தல் வருதுல்ல, யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
யார் வரணும்னா எனக்கு தெரிஞ்சு நான் வந்து மோடி சப்போர்ட்டர் கிடையாது, பிஜேபி வந்தால் நல்லது சார். அதுதான். ஏன்னா அந்த இந்தியா அதுதான் மோடி வந்தால் நல்லது.
மோடி பிஜேபி தானே இருக்காரு.
நான் I am not a BJP supporter generally, I am telling you. Okay, என்ன காரணத்தினால வச்சுக்கோங்க, அவரோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த இது என்ன ஜனங்களுக்கு புரிஞ்சுட்டு என்னன்னு பண்ணுறாங்க.
என்ன காரணம் திரும்ப மோடி?
இந்தியா கூட்டணியில் இப்போவே பாதி பேர் தனித்தனியாக செப்பரேட் ஆகிட்டாங்க. அதனால் அது வந்தாலும் அங்கே வந்தாலும் ஒத்துமையாக இருக்க போகிறது இல்லை. அதுக்காக I believe that only.
100% 100க்கு 100% வந்து நரேந்திர மோடி தான் வருவார் சென்ட்ரலில்.
என்ன காரணம்?
அவருக்கு மேலே அவருக்கு எதிராக ஒரு வேட்பாளர் நிறுத்துறக்கே முடியலைங்களே காங்கிரஸில். அப்புறம் அவர் தான் எப்பயுமே இருக்குது. அவர் ஆட்சி சிறப்பாக இருக்குது. அவர் உனி 10 வருஷத்துக்கு அந்த பிஜேபி பாரதிய ஜனதா பார்ட்டி அருமையாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து தேர்தலே இருக்காது. ஒரே நாடு ஒரே தேசம், அவ்வளோதான்.
எந்த கட்சி வந்தாலும் பரவாயில்ல, மோடி மாத்திரம் வரக்கூடாது. மோடி வந்தால் நமக்கு நாமந்தான். தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறான். எல்லா நாட்டுக்கும் எல்லாம் செய்கிறான். அவன் தொகுதிக்கு மட்டும் அவன் எங்கே ஜெயிக்கிறானோ அவங்களுக்கு எல்லாம் செய்கிறான்.
நமக்கு ஒன்றும் செய்கிறதில்ல.
மத்தியில் வந்து காங்கிரஸ் தான் வரணும்.
ஏன்?
அது வந்து இந்த என்னது மிஷினு ஓட்டு இருக்குதுல்ல, அது தேவையில்லை. வளர்ந்த நாடு அமெரிக்கா, அவங்களே கையில் போடுறாங்க, ஓட்டு சீட்டில் போடுறாங்க.
ஓட்டு சீட்டில் போகிறாங்க.
அது கொண்டு வரணும். சாதாரண செல்லுலேயே என்னென்னவோ பண்ணுறான், தட்டி விட்றான். ஆனால் இந்த மிஷினில் வந்து கோல்மால் பண்ண முடியாதுன்னு என்ன நிச்சயம்? அது வரக்கூடாது.
பிஜேபி வரணும்னு ஆசை.
யார் வந்தாலும் நமக்கு ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அப்புறம் என்ன அதை பற்றி கவலை? நாங்கள் போடுற ஓட்டே வேஸ்ட்டு தான். ஜனநாயகத்தை நம்பிக்கை இல்லாதவங்க தான். ஆனால் மக்களை என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான். யாரும் மக்களுக்காக இல்லை, அவங்க சொந்த சுயநலத்துக்காக தான் இருக்காங்க. இருந்த ஒரே அரசியல்வாதி நேர்மையாக இருந்தவர் மொரார்ஜி தேசாய் ஒருத்தர் தான் இந்த சுதந்திர இந்தியாவில். வல்லபாய் பட்டேல், மொரார்ஜி தேசாய், அவ்வளோதான். பாக்கி யாரும் நேர்மையான அரசியல்வாதி கிடையாது.
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மோடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க எதை பொருளை கிளப்பிட்டு இருக்காங்க.
திரும்ப மோடியே வரலாமா?
வரணும், வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இன்னும் ப்ராப்ளம் இருக்கே சொல்லுங்கள், என்ன ப்ராப்ளம் இருக்குது? அதனால் டீசல் அது ஒன்றும் இப்போ யாராலும் இருக்க முடியும்.
இல்லை, பெட்ரோல் டீசல் விலை அதிகமாக
வந்து எடுத்துருவாங்கன்னு சொல்லுங்கள். வந்து அதை குறைச்சிருவாங்களா? குறைச்சா ப்ராமிஸ் பண்ண சொல்லுங்கள், நான் ஒன்றும் சொல்ல அதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
ஒரு இடத்துக்கு முன்னாடி
நிச்சயமாக திமுக வரக்கூடாது சார்.
இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில்.
நாடாளுமன்ற தேர்தலையும் சொல்கிறேன், எம்பி எலெக்ஷன்லையும் திமுக வரக்கூடாது.
ஆ,
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த கூட்டணி வேறு, அந்த கூட்டணி வேறு யார் வந்தாலும் பரவாயில்ல, திமுக விருப்பம் இல்லை சார்.
மத்தியில்
மத்தியில் வந்து அது பிஜேபி சார், 420 சீட்டு, என்டிஏ 420 சீட்டு போய் எழுதிங்க பார்த்துங்க.
கன்ஃபார்மா?
தென்னிந்தியாவில் தான் சொல்கிறாங்களே தவிர அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பணம் வீக்கங்கிறது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா போயிட்டுருக்கு. இன்றைக்கி இந்தியா வந்து உலகளவிய பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா 5வது இடத்துல இருக்குது. மோடி அடுத்த தடவை 24 வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து 3வது இடத்துக்கு வந்துடும் நிச்சயமாக.
இந்தியாவோட பிரதமராக வந்து யார் வரணும் யார் வரக்கூடாதுன்றது இப்போ முக்கியம் இல்லை. ஏன்னா இப்போ போகிற போக பார்த்தா சர்வாதிகார ஆட்சி மாதிரி நடந்துன்னு இருக்குது இன்றைக்கி நாட்டில். என்னன்னாக்கா எதிர்கட்சியே இல்லைன்னாக்கா ஒரு நாடு நல்லா இருக்காது. எதிர்கட்சி இருந்தால் தான் ஆரோக்கியமான நாடு முன்னேற்றம் வரையும். ஆளுங்கட்சி செய்கிற தவறை வந்து சுட்டி காட்டுறதுக்கு எதிர்கட்சின்னு ஒன்று இல்லாமல் போவே இருக்கக்கூடாது. அது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது. 2024 இப்போ மோடி சொல்கிற கணக்கு பிரகாரம் பார்த்தா நாங்கள் 404 சீட் அண்ட் அபவ் அதை நாங்கள் ஜெயிச்சே ஆகணுன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. எதிர்கட்சி காங்கிரஸ்ன்னு ஒன்று இருக்கவே இருக்காதுன்ற மாதிரி சொல்கிறாரு. அது வந்து ஆஸ் ஏ பப்ளிக்காக என்னோட கருத்து வந்து அது மிக மிக தவறு. எதிர்கட்சி இருக்கணும். எதிர்கட்சி இருந்தால் தான், நீங்கள் இல்லைன்னாக்கா ஹிட்லர் மாதிரி தான் ஆகிடும்.
இன்னும் கன்ஃபார்மாக சொல்ல பிரதர், என் மொபைல் நம்பர் வேணா தரேன். நீங்கள் என்னைக்கு இருக்கிறீங்களோ நீங்கள் என்னை கூப்பிட்டு சொல்லுங்கள். உனி இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிரதமர் வந்து கிடையவே கிடையாது. எதிர்கட்சி பிரதமர் வேட்பாளர் இது வரைக்கும் அறிவிச்சிருக்காங்களா சொல்லுங்க? கிடையாது இல்லை. அப்புறம் நீங்கள் எதிர்கட்சி நீங்கள் கேட்கறது தவறு, கேள்வியே தவறு. நீங்கள்
ராகுல் காந்தி பிரதமராக வரணும். உருவாக்க தெரியாத நரேந்திர மோடி வீட்டுக்கு போகணும். இதுதான் நியாயம்.
இதுவரையும் இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் இருப்பான்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்குறாங்க.
அது தேவையில்லை சார். எங்கள் குடும்பத்தில் யார் தலைவன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். இதை வந்து பிறருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது மக்களுக்கு என்ன சேவை செய்ய போகிறோன்னு சொல்லலாம், மக்களுக்கு தேவையானது என்னன்னு நம்ம சொல்லலாம். எங்கள் அப்பா யார், எங்கள் தலைவன் யாருன்னு பிறருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முட்டாள்களின் கூட்டாளத்துக்கு யாருன்னு அடையாளம் காட்டணும். அவன் முட்டாளாக இருக்கான், அதுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு தேவை ராகுல் காந்தி. உருவாக்க தெரியாத முட்டாள்கள் உயர்மட்டத்தில் ஆட்சியில் இருக்காங்க. அந்த முட்டாள்கள் மாற வேண்டும். மாறினால் மக்கள் நலமடைவார்கள். இல்லையால் நாளுக்கு நாள் பின்னடைவு. இன்னும் பயங்கர தொல்லைகள். இன்னும் தமிழ்நாட்டில் தான் தொல்லை வரல, வேற எல்லா மாநிலத்திலும் தொல்லைகள் இருக்குது. இதெல்லாம் ஏமாத்து வேலை, பிராடுத்தனம், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பழைய காலத்தில் நேரு இவங்கெல்லாம் உருவாக்கி வச்சதை, ஒரு காமராஜர் இவங்கெல்லாம் உருவாக்கி வச்சதை ஒரு மரத்தடியில் உட்கார்ந்துருக்க காவி, அந்த காவி கூட்டம் ஆக்கிரமித்துக்கிட்டு இருக்குது. அந்த காவி கூட்டம் அகலணும்னா ராகுல் காந்தி திருமணம் செய்யாமல் நேர்மையான வழியில் நல்லா போய்கொண்டிருக்காரு இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு. திருமணம் செய்து பொண்டாட்டியை திரட்டி விட்ட நரேந்திர மோடியால் ஒன்றையும் உருவாக்க முடியல. ஒரு அது என்ன பொங்கல் கூட உருவாக்க முடியாது. பிறரை வைத்து அதை வைத்து சாப்பிடுகிறோன்னா நரேந்திர மோடி. அதனால் நரேந்திர மோடிக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம்.
காங்கிரஸுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். எங்கள் ஓட்டு வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல.
இல்லை, கடந்த 10 வருஷம் ஆட்சி எப்படி இருக்கு?
10 வருஷம் ஆட்சி மக்களுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். சுமாராக இருக்குது. ஆனால் அதனால் வீக்கம், பண வீக்கங்கிறது குறையல. அதுக்கு இவங்க ஒன்றும் பண்ண முடியாது. இந்தியாவில் என்றைக்கு ரிசர்வேஷன் இலவசமெல்லாம் போகிறதோ அன்றைக்கி தான் அந்த நாடு என்றைக்கு வளரும். இல்லைன்னா வளரவே வளராது, எத்தனை யுகம் ஆனாலும்.
எனக்கு பிடிச்சது என்னென்னா அவரோட பக்தி ஆஸ் வெல் அஸ் அவரோட அப்ரோச்சஸ் எதுவுமே நல்லா இருக்குது சார். அதாவது ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணமோ சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு அதெல்லாம் கரெக்டாக புரிஞ்சுட்டு பண்ணுறாரு. அது வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதுதான் மெயினாக, வேறு எதுவுமே கிடையாது.
உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு இன்னைக்கு, இந்த என்ன பர்சன்டேஜில் போயிட்டு இருக்குது சென்சைட் தெரியுமா? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
இல்லை, அதே பொருளாதார வல்லுநர் சொல்கிறாங்க, கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியா வந்து பின்னோக்கி தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
அது முட்டாள்கள் கருத்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு வந்து பொருளாதாரத்தில் நம்ம 4வது இடம் வந்துட்டோம். அவர் என்ன சொல்கிறாரோ அது கண்டிப்பாக நடக்கும். 10வது இடத்துல இருந்து இன்னைக்கு 4வது இடத்துல வந்துட்டோம், அவ்வளோதாங்க. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே தலைவர் நரேந்திர மோடி தான்.
ஹிட்லர் செஞ்ச தவிர மோடி செய்ய இப்போயே ஆல்ரெடி செஞ்சுன்னு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களோட கூட்டணியில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐடி, அப்புறம் இன்னும் இடி, அப்புறம் அந்த மாதிரி தான் வச்சுன்னு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டில் இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சின்றது வந்து அவங்க ஆள்ற மாநிலத்தை தவிர்த்து மற்ற எல்லா இடத்துலையும் யார் ஆள்றாங்களோ அவங்க ஆளை விடாமல் எந்தெந்த விதத்துலலாம் அவங்கள அழிச்சிட்டு தான் வரணும்னு தான் பார்க்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது போக ஒரே நாடு பிஜேபி இது ஒன்று தான் இருக்கணுன்றது அவங்களோட முடிவு. அது மிக மிக தவறு. ஏன்னா எதிர்கட்சின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருந்தால் தான் ஆரோக்கியமான இந்தியா இருக்கும், இல்லைன்னா இருக்காது.
9 ஆண்டு காலமாக இருக்கான். ஏதாவது உருப்படியாக ஒன்றே ஒன்று செஞ்சேன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
அவர் நிர்மலா சீதாராமனுக்கு செய்வார், குஷ்புக்கு செய்வார், காயத்ரி ரகுராமுக்கு செய்கிறாரு. இப்படிப்பட்டவங்க தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரே தவிர நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யலை. என்ன ராமர் கோயில் கட்டினா அதில் வரிசையாக பிச்சைக்காக எடுக்க முடியும், உட்கார்ந்தது வருமானம் வராது, பொருளாதாரம் எப்படி உயரும்?
ராமர் கோயில் கட்டினாரு, ராமர் கோயில்
கோயில் கட்டுவதனால் பொருளாதாரம் ஒரு நாள் உயராது. அதில் பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு 50 பேர் 100 பேர் வரிசையாக இருப்பான். அதை தான் இப்போ குஜராத்தில் செய்ய போகிறாங்க.
முருகர் கோயில் வராரா மோடி?
யாரு இல்லை, தானா என்னைக்கா ராமர் வந்திருக்காரா சொல்லுங்க, எங்கேயாவது நடமாடி இருக்காரா சொல்லுங்க பார்ப்போம்.
அதை கேளு.
இவன் சொல்கிறான் பைத்தியக்கார தட்டை எடுத்து எப்படியோ தட்டை காட்டி சம்பாதிக்கிறவங்களாம் அதை பற்றி பேசியிருக்கிறான். உண்மையை பேசுறது இல்லை, புரியுதா? அவனுக்கு மற்ற வேலை செய்யவும் தெரியாது. ஆட்டுவான், மணி அடிப்பான், அதை வச்சு தான் அவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அதுக்காக அவன் பேசிட்டு இருக்கிறான். அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாட்டில் நிறைய பேர் இன்னும் இப்போ கொஞ்சம் பிச்சை எடுத்துருக்காங்க, இன்னும் ஃபுல்லாக பிச்சை எடுப்பாங்க.
நிறைய பேர் சாவாங்க.
ஆமாம், நாட்டு மக்கள் சாவறதெல்லாம் அப்புறம், முதல்ல பிச்சை நிறைய எடுப்பாங்க. இப்போ கோயில் அன்னதானன்ற பேரில் நிறைய பேர் பிச்சை போடுறாங்க. அது தொடர்ந்து நீடிக்கும், அனைத்து மாநிலங்களும் நீடிக்கும். அதே மாதிரி நிதிஷ்குமார் அவெல்லாம் அரசியலுக்கு லாய்க்கேற்றவன். என்ன கெஜ்ரிவால் 1ஆம் நம்பர் பிராடு, இவனுங்கெல்லாம் அரசியலுக்கு லாய்க்கு இல்லாதவன். அரசியலில் இருக்கிறவன் அவ்வளோ ஏற்கனவே சேர்த்து வைத்ததை சுரண்டி சாப்பிட்றதுக்காக ஒவ்வொரு தேர்தலுக்கு ஒரு அறிக்கையை விட்டு ஒரு அறிவிப்பு, இலவசத்தை அறிவித்து இந்த நாட்டு மக்களை கெடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா இதை மக்கள் உணர வேண்டும். நாம் தான் எஜமான், நாம தான் அவங்கள உட்கார வைக்கிறோம். நம்ம சொல்லுக்கு அவன் கட்டுப்படுற மாதிரி ஆட்களை கொண்டு வரணும், நேர்மையான ஆள் வரணும் அப்படிங்கிற தைரியம். 5 வருஷம் போனால் பரவாயில்ல, 10 வருஷம் போனால் கூட பரவாயில்ல, ஆனால் நேர்மைன்னு பிடிச்சானா ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் காலைல வந்து வந்துடுவான். ஒரு அரசியல்வாதி கூட தேர்தலுக்கே வரமாட்டான், அந்த அளவுக்கு இருக்கும்.
மீண்டும் மோடி அவர்களை வந்தா ஏத்துக்குவீங்களா?
ஏற்றுக்க வேண்டியதுதான். மக்கள் விரும்பினா ஏற்றுக்க வேண்டியதானே. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்றுவாங்க, அவ்வளோதான்.
மோடிக்கு ஏன் மோடியெல்லாம் ஒரு மனுஷனா? மோடிங்கிறது போடி, திருப்பி போட்டால் போடி. போடினா என்ன? மொட்டை. போட்டுருவான் மொட்டை. மோடி வந்தால் அடுத்த ஆட்சி வந்து எல்லாமே ஒன்றுமே இருக்காது, சர்வ நாசனமாகி போயிடும்.
நம்ம கம்யூனிட்டியே சேர்த்துட்டு நம்ம கம்யூனிட்டியே அடிக்கிறார் அவர். எப்படி அடிக்கிறாரு? இப்போ ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஆனால் அவனை கறி தொண்ணக்கூடாது, இது தொண்ணக்கூடாதுன்னு அடிக்கிறானுங்க. எப்படி இது? இது எந்த விதத்தில் நியாயம்?
இப்போ மதவாத அரசியல் வேண்டாங்கிறீங்க.
ஆமாம், இப்போது காங்கிரஸ் வந்தால் வன்முறை வருதா? வரல. இவங்க வந்தால் மட்டும் ஏன் வன்முறை வருது? ஏன்னா காங்கிரஸ் வந்து தூங்கு தான், இவங்க தான் வேலை பார்க்குறாங்களா?
அதான் சார், மோடி வரலாம், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சர்வே பிரகாரம் மோடி தான் வருவான்றது இருக்குது. ஆனால் எதிர்கட்சின்றது ஒன்று மினிமம் வந்து 160ல 170 சீட்டு கண்டிப்பாக இருக்கணும். எதிர்கட்சி இல்லைனாக்கா இப்போவே பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வெளிநடப்பு தான் நடந்துன்னு இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்றுமே இருக்காது, அவங்களே வருவாங்க, அவங்களே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
இல்லை, நரேந்திர மோடி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கள்ள ஓட்டு போட்டால் மட்டும், மிஷினை வச்சு ஏமாத்தினா மட்டும்தான் நரேந்திர மோடி வருவார். இல்லைன்னா ராகுல் காந்தி பிரதமர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரியில்லைன்னா சொல்லுங்க, இன்னும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நாட்டை 60 வருஷமாக கெடுத்துட்டு போயிட்டாங்க காங்கிரஸ்காரன். இனிமேல் இதை யாரும் சரி பண்ணுறதுலாம் ஒன்றும் நடக்காத காரியம்.
எத்தனை வருஷமானாலும் ஸ்டாலின் தான். விஜய் வந்தாலும் சரி, ரஜினி வந்தாலும் சரி, அஜித் வந்தாலும் சரி, ஸ்டாலினை மிஞ்சவே முடியாது.
இதே மு.க. ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், பேசாமல் இருந்து
இல்லை, வளர்த்து விட்டாங்க, அவர் ஒரு முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கும்போது வேணாம்னு சொல்ல முடியும்.
இன்னைக்கு நேத்திக்கு வளர்க்கலை, இன்னைக்கு நேத்திக்கு வளர்க்கல அவர்.
அதானி வந்து இப்போ கடந்த 10 ஆண்டுகளை தானே வளர்ந்தாரு.
அதானி வந்து இல்லையா, அதுக்கு முன்னாடிலேருந்தே இருக்கார். இப்போ வெளி உலகத்துக்கு கொண்டு வரல. சோனியா காந்தி, ராகுல் காந்தி எல்லாம் அமுக்கி வச்சாங்க அவங்கள. என்ன அவங்கள வந்து வெளி உலகத்துக்கு காண்பிச்சு கொடுக்கவே இல்லை அவங்கள. அதனால தான் இந்த பிரச்சனையே. இவங்க வந்து அதானி, அம்பானி இதெல்லாம் சொல்கிறதில்ல. அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு வைங்க, இந்தியா என்றைக்கோ வந்து பாகிஸ்தான் மாதிரி ஆயிருக்கும். இதே அமெரிக்காக்காரன் போட்டு விட்டான் பாருங்க, அவருக்கு என்ன பண்ணாங்க, ஸ்டாக்கெல்லாம் போயிட்டு விட்டு 23வது ஆளாக ஆக்கி விட்டாங்க. யார் பண்ண வேலை அது? சோனியா காந்தி, ராஜீவ் காந்தி, இந்த ரெண்டு பேரையும் எங்கிட்ட துப்பாக்கியை கொடுங்க, நான் சுட்டு கொண்டுட்டு போயிடுவேன். நானும் சுட்டு செத்து போகிறேன் ரெடியாக.
நீங்களும் கோட்சே மாதிரியே பேசுறீங்களே.
கோட்ஸே மாதிரி தான் ஆள் வேணும் இன்னைக்கு. இன்னைக்கு கோட்ஸே மாதிரி ஆள் தான் வேணும். இல்லை அந்த அகிம்சை ஹிம்சை எல்லாம் வாயில் வச்சுக்க வேண்டியதுதான். இந்த இந்தியா உருப்படணும்னா
இல்லைங்க, கோட்சே மாதிரி நான் துப்பாக்கி சுடுவேன்னா வன்முறையை கையாளுறீங்களே.
வன்முறையில், அதாவது ஒருத்தர் செத்து போனாருன்னா ஒரு கிராமம் நல்லா இருக்கும்னா சுட்டு கொல்றத தப்பு இல்லைம்பாங்க அந்த காலத்துலேருந்தே.
அப்போ காந்தியை சுட்டு போனால் நல்லதுங்கிறீங்களா?
நிச்சயமாக நல்லது, நிச்சயமாக நல்லது. அதே மாதிரி தான் ஒரு நாடையே ஒரு ரெண்டு பேரால் கெட்டு குடிச்சவராயிருக்குன்னா சுடுறது தப்பே இல்லை. உங்களுக்கு உண்மை தெரியாது சார், எங்களுக்கு நிறைய உண்மை தெரியும். உங்களுக்கு வயசு எவ்வளோ ஆகுது? உங்கள் வயசு எவ்வளவு?
30 30 அப்படிங்களா?
என்னோட வயசு 64. ஆமாம், நம்ம தமிழ்நாடு குட்டிச்சவராகிறதுக்கு காரணம் திருட்டு தேடியா பசங்க. இந்த பசங்க யார்? ஸ்டாலின். அவன் சென்ட்ரல் போர்டு ஸ்கூலை வச்சு நடத்தி விட்டு அங்கே இந்தியா சொல்லி கொடுத்துவிட்டு கார்பரேஷன் ஸ்கூலில் இந்திய படிக்காதன்னு சொல்லி மக்களை சார் வஞ்சிக்கிறான் சார்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவை பொறுத்தளவு தென்னிந்தியாவில் தான் மோடிக்கு வந்து எதிர்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் நார்த் இந்தியாவை பொறுத்தளவு மோடி தானே இப்போ வந்துட்டு இருக்காரு.
அது இப்போ மக்கள்லாம் திருந்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து இது முடிய நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்லி கோயில் இஷ்யூ ஒண்டி தான் அவங்க பேசி பேசி இவ்வளோ நாளாக காலத்தை ஓட்டினாங்க. பிஜேபி வந்து ராமர் கோயிலை இவங்க தான் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு பெருமையாக பீத்திக்கிறாங்க. அது மிக தவறு. கோயிலுன்றது வேற, நம்ம வழிபடுறதுன்றது வேற. நம்மளுக்கு மக்களுக்கு என்ன சேவை செய்ய போகிறோம்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிலோ பாவர்ட்டி மக்கள், மிடில் கிளாஸில் இருக்கிற மக்கள்லாம் அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. இவர் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை என்னன்னாக்கா, பெட்ரோலை நான் வந்து 40 ரூபாவை நான் இன்னும் கம்மி பண்ணுவேன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஸை நான் கம்மி பண்ணுவேன், இன்கம் டேக்ஸை வந்து நாங்கள் வந்து மிடில் கிளாஸு எல்லாருக்கும் சேர்த்து நாங்கள் வந்து 15% எத்தனை வருவோம். எவ்வளவோ வாக்குறுதிகள் 10 வருஷம் ஆச்சு, ஒரு நாள்னா கூட கம்மி பண்ணல. 10 வருஷம் ஆக போகுது. இன்றைக்கி நாங்கள்லாம் இன்கம் டேக்ஸ் வந்து 30% கட்டின்னு இருக்கோம், ஜிஎஸ்டி கட்டின்னு இருக்கோம். எங்களுக்கு நடுத்தர மக்களுக்கு எந்த விதத்துலையும் பிரயோஜனமே இல்லை. நாங்கள் டேக்ஸை கட்டி டேக்ஸை கட்டி எங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு எங்கள் பசங்களுக்கு சேர்த்து வைக்க முடியல. எங்கள் சொத்தை காப்பாற்றுறதே பெரிய விஷயமா இருக்குது.
அதுதாங்க வேணும். எதுக்குங்க தேர்தல் எலெக்ஷன் எவ்வளோ செலவாயிட்டு இருக்குங்க, அது கூட்டு கொடுங்க. நீங்கள் எதுக்கு பொதுமக்களுக்கு எதுக்கு நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை, 4 மாநில தேர்தலை ஒரே கட்டமாக நடத்த முடியல. நீங்கள் எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லி சாத்தியம் சொல்றீங்க?
அதுக்கு நடத்த விடாம நீங்க இன்னைக்கு எதிர்கட்சின்னு இருக்கீங்கல்ல, அது எதிர்கட்சியே ஒன்று இல்லாமல் போயிடும் அதி விரைவில். அப்போ நீங்கள் வந்து இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் இருக்குது. சராசரி மனுஷனான என்னோட கருத்து.